ஹலோ மக்களே, இப்ப நாம வந்திருக்கிற இடம் தமிழர்களா பிறந்த ஒவ்வொருவரும் வந்து பார்க்கக்கூடிய இடங்கள்ல மிக முக்கியமான ஒரு பிளேஸ்னே சொல்லலாம். அது என்ன பிளேஸ் அப்படிங்கிறதையும் வழக்கம் போல இந்த இடத்தை பத்தின தகவல்கள் எல்லாத்தையும் நம்ம வீடியோல பார்க்க போறோம். Welcome to our channel. மக்களே, இன்னைக்கு நாம வந்திருக்கிற இடம் கங்கை கொண்ட சோழீஸ்வரம். இது அரியலூர் மாவட்டத்துல இருக்குதுங்க. தஞ்சை பெரிய கோயில் நம்ம எல்லாருக்குமே தெரியும், முதலாம் ராஜராஜ சோழனால கட்டப்பட்டது. இது அவருடைய மகன் ராஜேந்திர சோழனால கட்டப்பட்டது. இந்த கோயில் பார்க்கறதுக்கு தஞ்சை பெரிய கோயில் மாதிரி இருந்தாலும் ஒரு சில வித்தியாசங்கள் இருக்கு. எல்லா சிவன் கோயில்கள் மாதிரியும் இங்க கொடிமரம் இருக்கு. அதுக்கப்புறம் சிவனுக்கு முன்னாடி ஒரு நந்தி சிலையும் இருக்கு. கொடிமரத்துக்கும் நந்திக்கும் இடையில ஒரு பலிபீடம் இருக்கு. இந்த நந்தி பாத்தீங்கன்னா கல்லால கட்டப்படலைங்க, சுண்ணாம்புனால தான் கட்டியிருக்காங்க. நந்தியோட ஹைட்டு பாத்தீங்கன்னா இருபது அடி உயரம் இருக்கு. நாங்க சிதம்பரத்துல இருந்து ஒரு கார் பிடிச்சு தாங்க வந்தோம். கிட்டத்தட்ட நாற்பது கிலோமீட்டர் வருது. இந்த கோயில் கட்டப்பட்டதுக்கு காரணம் இருக்கணும்ல? கண்டிப்பா இருக்கு. பொதுவாகவே அந்த காலத்து மன்னர்கள் எல்லாருமே ஒரு இடத்த ஆட்சி செய்யணும் அப்படின்னா போர்ல வெற்றி பெற்று அந்த ஊரை வந்து ஆட்சி செய்வாங்க. அதே மாதிரியே நம்ம ராஜேந்திர சோழனும் கங்கை கரையோர பகுதிகள் மட்டும் இல்லாம கேரளா, கர்நாடகான்னு பக்கத்து ஸ்டேட்ல இருந்து லட்சத்தீவு, இந்தோனேஷியான்னு கடல் கடந்தும் ஆட்சி செஞ்சிருக்காரு. இந்த மாபெரும் ஆட்சிக்கும் தமிழரோட பெருமைக்கும் எடுத்துக்காட்டாகத்தான் இந்த கோவிலை கட்டியிருக்காரு. புதிய தலைநகரம், புதிய கோயில், புதிய ஏரின்னு இந்த மூணையும் வரலாற்றிலேயே முதல் முதலா உருவாக்கின பெருமை நம்ம ராஜேந்திர சோழனை தான் சேரும். சோழர்களின் கொடி புலிக்கொடி. இவரோட நாற்பத்தி மூணாவது வயசுலதான் இவர் ஆட்சிக்கு வந்திருக்காரு. தஞ்சை கோயிலின் விமானத்தோட உயரம் பாத்தீங்கன்னா இருநூத்தி பதினாறு அடி உயரம். தான் அப்பாவுக்கு மதிப்பு கொடுத்து இந்த கோவிலோட விமானத்தின் உயரத்தை குறைச்சு நூத்தி எண்பது அடி உயரத்துல கட்டியிருக்காரு. ஆனா தஞ்சை கோயில் உள்ள லிங்கத்தின் உயரத்தை விட இங்க கங்கை கொண்ட சோழபுரத்துல உள்ள லிங்கத்தோட உயரம் ரொம்ப பெருசு. ஹைட்டு பதிமூணு அடி, அகலம் பாத்தீங்கன்னா பதினெட்டு அடி. இந்த கோவிலோட கோபுரத்தோட அமைப்பே பாத்தீங்கன்னா லிங்க மாதிரியான ஒரு வடிவமைப்புல தான் உருவாக்கியிருக்காங்க. ஒரு லிங்கத்தோட அடிப்பகுதி சதுரமா இருக்கும், நடுப்பகுதி பாத்தீங்கன்னா எண்கோண வடிவத்திலையும் தலைப்பகுதி வட்டமாவும் இருக்கும். அதே போலவே கோபுரமும் அமைக்கப்பட்டிருக்கு.
கோயிலோட வாசல்ல ரெண்டு துவாரபாலகர்கள் இருக்காங்க. அவங்களுடைய சிலையே பாத்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு. இந்த துவாரபாலகரோட காலடியில பாத்தீங்கன்னா பாம்பு யானையை விழுங்குற மாதிரியான சிற்பம் வந்து சித்தரிக்கப்பட்டிருக்கு. அதை வச்சே அப்போ உள்ள துவாரபாலகர்கள் எவ்வளவு பெருசா இருப்பாங்க அப்படிங்கிறத நம்மளே இமேஜின் பண்ணி பாத்துக்க வேண்டியதுதான். ராஜேந்திர சோழன் போருக்கு போகும்போது சந்திரகாந்தங்கிற கல் அவருக்கு கிடைச்சதாவும் அதை வந்து அவர் லிங்கத்தோட கருவறையிலே வச்சிருக்கிறதாவும் இங்க சொல்லப்படுது. அதனால என்னதான் வெளியில எவ்வளோ வெயில் இருந்தாலுமே கருவறை மட்டும் எப்பவுமே குளுமையா இருக்கிறதா இங்க சொல்றாங்க. ஆனா அந்த கல் எங்க இருக்கு அப்படிங்கிறது ரகசியமாவே இருக்கு. இந்த கோயிலோட இந்த பெரிய கோபுரத்தோட இடது பக்கமும் வலது பக்கமும் தென் கைலாயம் வட கைலாயம்னு ரெண்டு கோயில்கள் இருக்கு. கோயிலை சுத்தி வந்தீங்க அப்படின்னா இங்க ஒரு பெரிய சைஸ்ல யாழி ஒண்ணு இருக்கு. அந்த யாழிக்கு பக்கத்துல கிணறு ஒண்ணு இருக்கு. இந்த யாழியோட வாய்ப்பகுதி வழியாவே கிணறுக்கு போற மாதிரியான படிக்கட்டு அமைச்சிருக்காங்க. ஆனா அது எப்பவுமே பூட்டி தான் இருக்கும். எல்லா கோயில்கள்லயும் சிலைகளுக்கு அபிஷேகம் பண்றது தண்ணி வந்து விழுகிறதுக்குன்னே ஒரு இடம் வச்சிருப்பாங்க இல்லையா? அதே மாதிரி இங்கேயுமே அபிஷேக தண்ணி, அதாவது இவ்வளோ பெரிய லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ற தண்ணி வந்து விழுகிற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ் கிணறு அளவுக்கு இருக்கு. ராஜேந்திர சோழனோட ஆட்சிக்கு அப்புறம் பதிமூணாம் நூற்றாண்டுல பாண்டியர்களோட படையெடுப்பு வந்திருக்கு. அதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா கட்டடம் வந்து பராமரிப்பு இல்லாமையே இருந்திருக்கு. இந்த கோயிலோட சுற்றுச்சுவர் பாத்தீங்கன்னா இரண்டு அடுக்கு இரண்டு தளமா இருந்திருக்கு. பாண்டியரோட படையெடுப்புல பாதிக்கப்பட்டதுனால இப்ப சுற்றுச்சுவர்ல ஒரு தளம் மட்டுமே இருக்கு. பாக்குறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாவும் கம்பீரமாவும் இருக்கிற இந்த கங்கை கொண்ட சோழபுரத்துல எனக்கு பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா எந்தவித ஆர்டிபிஷியல் கலரும் இல்லாம அந்த பழமை மாறாம அப்படியே இருக்கிறது தாங்க. இந்த வீடியோல உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.
நம்ம சேனல்ல இது மாதிரி நிறைய சிவன் கோயில்களும் நிறைய டூரிஸ்ட் பிளேஸ் பத்தின வீடியோக்களும் போட்டுட்டு இருக்கோம். அதெல்லாம் பார்க்கல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.